ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு காம்போ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பியோர் ஐம்பொனில் உங்களுக்கு இந்த காம்போவில் டாலர் செயின் அண்ட் வந்து ஒரு short chain, bangles, ring, earrings இது வந்து ஃபுல்லாகவே வந்துடும், ஜிமிக்கியோடு வந்துடும். ஸோ இதில் வந்துட்டு ஐம்பொன் இருக்குது, ஒன் கிராம் ஃபார்மிங் ரெண்டுமே வந்துட்டு இருக்குது. ஸோ வந்து ஒரு சூப்பர்வான காம்போ கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா WhatsApp குரூப்போட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸும் பார்த்தீங்கன்னா குரூப்பில் நிறைய அப்டேட் பண்ணுவோம். அண்ட் வந்துட்டு கிறிஸ்மஸ்க்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ போடுற காம்போவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டரை WhatsApp நம்பரில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வந்துட்டு என்னன்றதை பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த சூ சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இருக்கக்கூடிய செயின் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும் இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ சூப்பர்வான ஒரு எஸ் டைப் மாடலில் ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸாகவே இருக்கும் செயின் பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சேலுக்குமே இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா six fifty rupees plus shipping மட்டும்தான். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நைன் ஒன் சிக்ஸ் ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபண்டாஸ்டிக்கான குவாலிட்டி. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ கிவ் அவே கிஃப்ட்டில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நம்ம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி பர்சன் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் காம்போவில் நம்ம ஃபஸ்ட்டு டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான பட்டர்ஃப்ளை டாலர் செயின். இதில் உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பியோர் ஐம்பொன், ரொம்பவே ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பேட்டர்ன் செயின் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் செயின் வந்துடும். நல்ல ஒரு லென்த்தியான செயின். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஹாட் பேட்டர்ன் செயின் ப்ளஸ் வந்து பட்டர்ஃப்ளை டாலரோட வந்துடும். பட்டர்ஃப்ளை டாலர், பியோர் ஐம்பொன் டாலர் இது. ஸோ குட்டியாக இங்கே ஒரு ஹேங்கிங்கில் லீஃப் வர மாதிரியான டிசைன்ஸுமே கொடுத்துருப்பாங்க. இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாலர் செயின் அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான ஹார்ட் பேட்டர்ன் போட்டிருக்கக்கூடிய ஷார்ட் டாலர் செயின். இது வந்து ஃபார்மிங் கலெக்ஷன். இது வந்து பியோர் ஐம்பொன். ஸோ ரெண்டுமே மிக்சடாக தான் வருது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு வந்து இதில் ஷார்ட் செயின் மாத்திரம் எனக்கு long chain okay, short chain designs வந்து வேறு டிசைன் மாற்றி தருவீங்களா அப்படின்னாலும் அதுவும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் காம்போவில் வேணுமோ அந்த மாதிரி கூட நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதில் இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான ஹார்ட் பேட்டர்ன் போட்ட ஷார்ட் செயின் அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பியோர் ஐம்பொன் ரிங்கு அண்டு இந்த ஜிமிக்கி. ஸோ நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பியோர் ஐம்பொன் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ண ஜிமிக்கி. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான ஒரு ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய பேங்கிள். இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்துடும் சூப்பரான ஒரு ஐம்பொன் லாங் டாலர் செயின் அண்ட் ஒரு ஷார்ட் செயின் அண்ட் சூப்பர்வான ஒரு பேங்கிள். பேங்கிள் வந்துட்டு நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ சைஸ் மென்ஷன் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். அண்ட் ரிங்குமே பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் ரிங் உங்களோட சைஸை மென்ஷன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூட ஒரு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ண ஜிமிக்கி ஒரு சூப்பர்வான காம்போ பியூர் ஐம்பொன்னில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் ஒரு சூப்பர்வான dollar chain combo. So miss பண்ணாமல் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காம்போவில் ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு லாங் டாலர் செயின் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு thirty two inches dollar chain, lotus design போட்டிருக்கும். ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயின் செயின் பேட்டர்ன் தான் வரும் உங்களுக்கு. அழகான ஒரு ஹேங்கிங்கில் லீஃப் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பர்வான குவாலிட்டி. அண்ட் இது கூடவே பேராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷார்ட் செயினுமே வந்துடும். ஸோ இதுதான் வந்துட்டு இது பேரில் வர ஷார்ட் செயின். அண்ட் இது கூட உங்களுக்கு பியோர் ஐம்பொன் ரிங்கு. இது கூட மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்க ஜிமிக்கி, பியோர் ஐம்பொன் ஜிமிக்கி. அண்ட் இந்த சூப்பர்வான பேங்கிள்.
ஸோ ஒரு சூப்பர்வான காம்போ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸில் long dollar chain, lotus dollar chain and short chain ஒன்று, ஒரு சூப்பர்வான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய பேங்கிள், பியோர் ஐம்பொன் ரிங்கு அண்ட் பியோர் ஐம்பொன் ஜிமிக்கி, இது எல்லாமே வந்து வந்துடும் இந்த காம்போவில். ஒரு சூப்பரான காம்போ. ஸோ இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஃப்ரீ ஷிப்பிங், ஷிப்பிங் சார்ஜ் இல்லை, ஃப்ரீ ஷிப்பிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர்வான காம்போ. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான combo, short chain, long chain and வந்துட்டு ஒரு லோட்டஸ் டாலர் செயின். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர்வான காம்போ. நம்மளோட கலெக்ஷனில் நெக்ஸ்ட்டு காம்போவில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கஜலட்சுமி அம்மன் டாலர் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ண டாலர். ரொம்பவே ஒரு யூனிக்கான டிசைன். நம்மக்கிட்ட நல்ல ஒரு க ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயினோட வந்துடும். இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். குவாலிட்டி பற்றி சொல்ல வேண்டாம், அவ்வளோ ஒரு சூப்பர்வான குவாலிட்டி. அண்ட் இது கூடவே உங்களுக்கு ஒரு ஷார்ட் செயின் வந்துடும். ஸோ ஷார்ட் செயின் பார்த்திங்கன்னா இதுதான் leaf design short chain. And இது கூட ஒரு சூப்பர்வான பியூர் ஐம்பொன் ரிங் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிமிக்கி, நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பண்ண பெரிய சைஸ் ஜிமிக்கி. இது கூட உங்களுக்கு பீகாக் பேங்கிள். ஸோ இதுதான் இந்த காம்போ, தேர்ட் காம்போ. ஒரு சூப்பர்வான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான காம்போ. உங்களுக்கு இந்த டாலர் செயினே பார்த்திங்கன்னா நம்ம தௌசண்ட்க்கு மேலே போட்டிருப்போம், நம்மளோட வீடியோவில் பார்த்து தெரியும். ஸோ இந்த டாலர் செயின், இந்த ஷார்ட் செயின், இந்த சூப்பர்வான பேங்கிள் அண்டு வந்து இந்த ரிங்கு, அப்புறம் இந்த இயரிங்ஸ், இது எல்லாமே வந்துட்டு இந்த காம்போவில் வந்துடும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான காம்போ. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைனில் இருக்கக்கூடிய டாலர் செயின். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் டாலர் செயினில் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் செயின் வந்துடும். நல்ல ஒரு லென்த்தியான செயின் தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வந்துடும். இது கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹாட் சேலிங்கில் இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய dollar chain, Radhe Krishna dollar chain. And இது கூட நம்மக்கிட்ட நல்ல சேலில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான ஐம்பொன் ரிங் டிசைன் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வான ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய பேங்கிள் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் இருக்கக்கூடிய இந்த சூப்பர்வான ஐம்பொன் இயரிங்ஸ், இது எல்லாமே இந்த காம்போவில் வந்துட்டு வந்துடும். ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தேர்ட்டி டூ இன்ச்சஸ் லீஃப் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின் அண்ட் ஷார்ட் செயினில் ராதே கிருஷ்ணா படம் இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் செயின், ஒரு செட் ஆஃப் பேங்கிள் அண்ட் ஒரு பியோர் ஐம்பொன் ரிங் அண்ட் பியோர் ஐம்பொன் ஜிமிக்கி இது எல்லாமே வந்துட்டு வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் ஃபெஸ்டிவல் ஆஃபருக்காக கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாரும் மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.